அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அடிமையா சுதந்திரவாளியா? யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் சுதந்திரவாளி அப்படின்னு தான் சொல்லுவோம். நல்லா கவனிங்க, எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிக்கிறோமோ அந்த விஷயத்தில் நம்ம அடிமையாக இருந்தால் மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் அடிமையாக சுதந்திரவாளியா? நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ லட்சியங்களை வச்சுக்கிட்டு நம்ம போராடும்போது அந்த லட்சியங்களில் நம்ம ஜெயிக்கணும்னா அந்த லட்சியத்தை குறித்தான அறிவு, அந்த லட்சியத்தை குறித்தான அனுபவங்கள், இதில் நம்ம அடிமையாகி, சிலர் சொல்லுவோம் அடிக்ட் ஆகி, அந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அதிலேருந்து நம்ம ஜெயிக்க முடியும். அப்போது ஒரு விஷயத்தில் நல்ல விஷயங்களில் நீங்கள் அடிமையாக இருந்து அதில் ஜெயிக்கும் போது தான் நீங்கள் சுதந்திரவாளியாக மாற முடியும். இப்போ சொல்லுங்கள், நம்ம அடிமையாக சுதந்திரவாளியா? அடிமையாக இருக்கலாம், ஆனால் நல்ல விஷயங்களுக்கும் லட்சியங்களுக்கும் நம்ம அடிமையாக இருந்து வாழ்க்கையில் வெற்றிகளை ஜெயிக்கும் போது தான் நம்ம சுதந்திரவாளியாகிறோம். அடிமையாக இருந்தாலும் பரவாயில்ல, லட்சியங்களுக்காக அடிமையாக இருப்போம், ஜெயிக்கும் போது சுதந்திரவாளியாகும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.